தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற அனைவருக்கும் எனது அன்பின் உயிர்த்தெழுந்த நாளின் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் இன்று காலை வேளையில் சபையில் ஒரு சில நிமிஷங்கள் ஜெபித்திருக்கிறேன். பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற அனைவரையும் கர்த்தர் தாமே இந்த நல்ல நாளில் ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நாளிலே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். உயிரோடு இருக்கிறவர் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆதலால் எனக்கு நம்பிக்கை உண்டு. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், ஆகையால் எனக்கு சந்தோஷம் உண்டு. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எனக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எனக்கு சமாதானம் உண்டு. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கர்த்தர் சொன்னார். பூமியின் முடிவு பரியந்தம், உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இந்த உயிர்த்தெழுந்த இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை, பயப்படாதிருங்கள், சமாதானம் உங்களுக்கு உண்டாவதாக. நிச்சயம் கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவார். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினாலே கனம் பெற்றாய். நிச்சயமாகவே முடிவு உண்டும், நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் அனைவருக்காகவும் பாரத்தோடு ஜெபித்திருக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற அனைவரையும் ஆசீர்வதிங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, கலாச்சார வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, சப வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும். யார் யாருக்கு என்ன ஒத்தாசை வேண்டுமோ பரலோகத்திலிருந்து செய்து கொடுங்க. உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாவீர்கள். கர்த்தருடைய கிருபைகள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.